Hi friends, நம்ம Madras High Court job அந்த எக்ஸாம் தொடர்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் மேத்ஸ் கொஷின்ஸ், சரிங்களா, கணக்கு பாடத்தில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் அதுக்கான விடைகள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதோட கண்டினியூஷன் தான். இதுக்கு முன்னாடி போட்ட பாகம் பாகம் ஒன்றை வந்து பார்க்காதவங்க அதுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ பாகம் ரெண்டு அதுக்கான கொஷின்ஸு அதுக்கான முக்கியமான கீ பாயிண்ட்ஸு ஆன்சர்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷின் பேப்பரு பார்ட் டூ. சரிங்களா? அதே தான் நம்ம லாஸ்ட்டு பார்ட் ஒனில் பார்த்தோம்ல, அதே போல் தான். ஓகேங்களா? ஸோ அதே கொஷின் பேப்பர் தான். அதாவது அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ஓகேங்களா, அந்த கொஷின் பேப்பர் தான் கண்டினியூவேஷன். ஓகேங்களா? நூற்றி முப்பத்தொம்போதாவது கொஸ்டின் அந்த எக்ஸாமில் இருக்க கொஷின் பேப்பரில் நூற்றி முப்பத்தொம்போதாவது கொஸ்டின் இது. இந்த கொஷின் பாருங்கள். And equivalent ratio of four is to seven is, ஓகேங்களா, ஃபோர் is to seven, அதாவது ஃபோர் is to seven என்பதற்கு சமமான விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விகிதத்துக்கு சமமான விகிதம் என்னன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே இந்த விகிதம்னா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. விகிதம்னா மடங்குன்னு அர்த்தம். இதை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்கலாம், இல்லை ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம். மடங்குன்னா என்ன பண்ணுவோம்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ரெண்டு, இந்த ரெண்டை விட ரெண்டு மடங்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டு வந்து ஒரு மடங்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இந்த ரெண்டை விட ரெண்டு மடங்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு தான் போடுவோம். அதாவது பெருக்குவோம். முக்கியமான விஷயம் தான் இந்த பெருக்குதல் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு அப்படிதான் ஞாபகம் வச்சுக்கணும். சப்போஸ் இப்போ மூணு இருக்குது, ஓகேங்களா? இந்த மூணு விட ரெண்டு மடங்கு எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும். நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ வந்து இந்த மூணு ரெண்டால பெருக்கணும். ஓகேங்களா? மூணு இன்ட்டு ரெண்டு அப்போது ஆறு. ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இந்த ஈஸ்ட் இப்படின்றது என்னன்னா அந்த மடங்கு தான். ஓகேங்களா? அப்போ மூணுக்கு ரெண்டு மடங்குனா ஆறுன்னு அர்த்தம். அதே போல் தான் இப்போ நாலு ஈஸ்ட் ஏழுன்னு இருக்காங்க. இதுக்கு சமமான விகிதம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு சமமான விகிதம் எதுவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நாலோட ஒரு மடங்குன்னா நாலுன்னு தான் வரும். அதாவது நாலு இன்ட்டு ஒன்றுன்னு போட்டால் நாலுன்னு வரும். ஏன்னா நாலுன்னு ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பாருங்க, எங்கேயுமே நாலு கிடையாது. அப்போ வேற எது போடலான்னு பாருங்க. அப்போ நாலு ரெண்டு நாலு ரெண்டு மடங்குன்னா நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டுன்னு வருமா? அப்போ இங்கே ஃபர்ஸ்ட் எங்கன்னா எட்டு இருக்கான்னு பாருங்க, எங்கேயுமே எட்டு கிடையாது. அப்போது நாலோட மூணு மடங்கு என்னது? நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. அப்போ இந்த ஆப்ஷன்ஸில் எங்கன்னா பன்னெண்டு ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்பது இருக்குது, இங்கே பதினாலு இருக்குது, இங்கே பன்னெண்டு இருக்குது. இங்கே தான் பன்னெண்டு இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இங்கே தான் பன்னெண்டு இருக்குது ஃபர்ஸ்ட் நம்பரு. அப்போது இதுதான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். அப்போ நாலு இந்த மூணுன்றது தான் ரெண்டுத்துக்கு காமனான மடங்கு, அதாவது ஃப்ராக்ஷன், அதாவது மல்டிப்ளிகேஷன் நம்பரு. அப்போ நாலை மூணால் பெருக்கினா நம்ம என்ன கிடைக்கும்? பன்னெண்டு கிடைக்குமா? அதே போல் ஏழை வந்து மூணால் மல்டிப்ளை பண்ணணும். ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போது பன்னெண்டு ஈஸ்ட் இருபத்தொன்று, இதுதான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? இங்கிலீஷில் அதே தான்.
பன்னெண்டு is to இருபத்தொன்று. நல்லா புரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரேஷியோ இந்த மாதிரி விகிதம் கொடுத்துருந்தாங்கன்னா இது மடங்கு தான். இது ஒரு மடங்கு, ஒரு மடங்கா, ரெண்டு மடங்கா, மூணு மடங்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு மடங்குனா ஒன்றால் பெருக்கணும், ரெண்டு மடங்குனா ரெண்டாவது பெருக்கணும், மூணு மடங்குனா மூணாவது பெருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி தான். அப்போ கொடுத்துருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்குக்கு வருது. அப்போ நாலையும் மூணாவது பெருக்கணும், ஏழையும் மூணாவது பெருக்கணும். நாலை மூணாவது பெருக்குனா பன்னெண்டு, ஏழு மூணாவது பெருக்குனா இருபத்தொன்று. அப்போ பன்னெண்டு is to இருபத்தொன்று தான் இது கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. சரிங்களா? அந்த கொஸ்டின் பேப்பரில் நூற்றி நாற்பதாவது question. In twenty twenty two, அதாவது இயர் கொடுத்துருக்காங்க, ஆண்டு, the population of town. ஓகேங்களா? ஒரு டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் எவ்வளோன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது two lakhs twenty five thousand. சரிங்களா? அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருக்குது. If it is increased by fifteen percentage. ஓகேங்களா? இந்த பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இந்த பாப்புலேஷன்லேருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து அதிகமாகுது. சரிங்களா? பதினஞ்சு சதவீதம் அதிகமாகுது. எப்போனா நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு லட்சத்தி இருபத்தி இருபத்தஞ்சாயிரம்னு இருக்கு. அது நெக்ஸ்ட் இயர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகமாகுது. இந்த பாப்புலேஷன்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகமாகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை தான் அங்கே தமிழ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு நகரின் மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆகும் அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஓகேங்களா? அப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து அதிகமாச்சுன்னா அப்போ எவ்வளோ மக்கள் தொகை வந்து இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான கணக்கு தான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் இருக்காங்க. சரிங்களா? அதாவது மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அவங்க வந்து எவ்வளோ மக்கள் தொகைன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ் நல்லா நோட் பண்ணி, பர்சன்டேஜ் ப்ராப்ளம். ஓகேங்களா? பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகமாக பார்த்தீங்களா? இப்போ இங்கே பாருங்க, நூறு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் தான் என்னன்னா இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம். சரிங்களா? ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் நூறு பர்சன்டேஜ். சரிங்களா? இங்கே நான் என்ன கேட்குறேன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ். இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு பத்து பர்சன்டேஜாக பிரிச்சுக்கிறேன். சரிங்களா? பத்து, அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்டேஜாக பிரிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த பதினஞ்சு பர்சன்டேஜை பத்து பர்சன்டேஜ் ஆகும், அப்புறம் அஞ்சு பர்சன்டேஜாகவும் பிரிச்சுக்கிறேன். ஈஸியாக முடிக்கலாம். இப்போது நூறு பர்சன்டேஜ்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரமா, அப்போ பத்து பர்சன்டேஜ்னா இதில் ஒரு சீபர் ஒரு சைபர் வந்து கட் ஆகிடும், அவ்வளோதான். மீதி இருக்க நம்பரை அப்படியே எடுத்து எழுதிங்க. இந்த நம்பரை மட்டும், இந்த ஒரு சைபர் மட்டும் விட்டுருங்க. ரெண்டு லட்ச அதாவது ரெண்டு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்போ இது எவ்வளோ வருது? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது. அதாவது நூறு பர்சன்டேஜ் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்னா பத்து பர்சன்டேஜில் இந்த ஒரு சதவீதம் கட் ஆகிடும். அப்புறம் இந்த ரிமைனிங் நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதிங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பத்து சதவீதம். அதுக்கப்புறம் நமக்கு அஞ்சு சதவீதம் வேணும் இல்லையா? அஞ்சு சதவீதம் என்னது? இப்போ பத்து சதவீதம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், பத்து சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அஞ்சு சதவீதம்னா இதில் பாதி தான் அஞ்சு சதவீதம், சரிங்களா? அப்படியே இது ரெண்டால டிவைட் பண்ணிக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பத்து சதவீதம் இவ்வளோனா அப்போ அஞ்சு சதவீதம்னா இது ரெண்டால டிவைட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டால டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? அதாவது இருபத்தி ரெண்டு ஐநூறு இது ரெண்டால டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? இது ரெண்டாவது டிவைட் பண்ணால் ஐநூறு வந்து ரெண்டாவது டிவைட் பண்ணால் இரநூத்தி ஐம்பதுங்களா? அப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டாவது டிவைட் பண்ணால் பதினொன்று. அப்போ பதினொன்றாயிரத்தி இரநூத்தம்பது. ஸோ பதினொன்றாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இது ரெண்டால வகுத்தா இதான் நமக்கு கிடைக்கும். அதான் அஞ்சு பர்சன்டேஜ். இப்போது இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு வேணும் இல்லையா ஃபஸ்ட்டு? ஏன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போது இந்த ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஆட் பண்ணணும். அதாவது என்னன்னா பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா? இது பத்து பர்சன்டேஜ். அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ? பதினொன்றாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டும் கூட்டினா ஏழு, ரெண்டையும் மூணையும் கூட்டினா மூணு, சாரி ரெண்டு ஒன்றையும் கூட்டினா மூணு, ரெண்டு ஒன்றையும் கூட்டினா மூணு, முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இந்த முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கான அதாவது அந்த வேல்யூ, சரிங்களா? அதாவது இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்க பார்த்தீங்களா, இதில் பதினஞ்சு சதவீதம் இதுதான், ஓகேங்களா? முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. நான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி மூணுல எவ்வளோ பாப்புலேஷன் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி மூணுல எவ்வளோ பாப்புலேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவ்வளோ பாப்புலேஷன் இருந்தால் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும்? பதினஞ்சு சதவீதம் இதுலேருந்து, அதாவது இந்த வேல்யூலேருந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? அப்போது இதை கூட நம்ம இதை கூட்டணும். இந்த பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து என்ன பண்ணோம்? இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தை கூட கூட்டணும். அப்போது ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம், சரிங்களா? எவ்வளோ பாஞ்சு சதவீதம் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஓகேங்களா? இந்த பதினஞ்சு சதவீதம் இது வந்து பாஞ்சு சதவீதங்களா? இந்த முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இதை கூட கூட்டணும். அப்போது இதை கூட்டினா என்ன கிடைக்கும்? ஜீரோ அஞ்சு ஏழு, அஞ்சு மூணையும் கூட்டினா எட்டு, ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, சரிங்களா? ரெண்டு. அப்போ எவ்வளோ ஆன்சர்? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இங்கே ஆன்சர் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஏவா பியா சியா டியா பாருங்க, பி.
ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தான் இதோட ஆன்சர். சரிங்களா? அதே தான் இங்கே இங்கிலீஷ்க்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? கொடுத்துருக்கிற இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்னா இந்த பர்சன்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்க, ரொம்ப ஈஸி தான். இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்னா நூறு பர்சன்டேஜ். சரிங்களா? நூறு பர்சன்டேஜாக எடுத்துக்கணும். அப்போ பத்து பர்சன்டேஜ்னா இங்கே நூறு பர்சன்டேஜில் இங்கே ஒரு சைபர் எக்ஸ்ட்ரா இருக்கா? நான் பத்து பர்சன்டேஜ் என்ன பண்ணிட்டேன், ஒரு சைபர் கட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். அப்படியே இருக்கிற நம்பரை ஒரு சைபர் கட் பண்ணி எழுதியிருக்கேன். அப்போ நம்மளுக்கு அஞ்சு சதவீதம் வேணும். அஞ்சு சதவீதம்னா இதில் பாதி அந்த ஃபைவ் பர்சன்டேஜ். சரிங்களா? அப்போது ஏன் இங்கே இந்த பதினஞ்சு நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த பதினஞ்சை பத்து அஞ்சு ரெண்டாக பிரிச்சிருக்கேன். சரிங்களா? பத்து பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுனா அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் அதில் பாதி. இப்போ அது ரெண்டால் வகுக்கணும். சரிங்களா? அது ரெண்டால் வகுத்தா நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடச்சிரும். அப்போ நம்மளுக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கான டோட்டல் வேல்யூ தெரியணும். அப்போ பதினஞ்சு சதவீதத்துக்கான டோட்டல் வேல்யூ வந்து ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நம்மளுக்கு முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு டோட்டல் பாப்புலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எவ்வளோ பாப்புலேஷன் நமக்கு தெரியணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்னா அது கூட பதினஞ்சு சதவீதம் வந்து அதிகமாகிருக்கு. சரிங்களா? பதினஞ்சு சதவீதம் அதிகமானதால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாப்புலேஷனு கூட இந்த பதினஞ்சு சதவீதம் இருக்கிற அந்த பாப்புலேஷனை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிடைக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? இந்த பர்சன்டேஜ் மட்டும் கரெக்டாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பர்சன்டேஜ் ப்ராப்ளம் தான். இந்த பர்சன்டேஜ் பிரிக்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்டாக பார்த்து இந்த மாதிரி பிரித்து நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான ஆன்சர் அதுதான், முக்கியமான கீ பாயிண்ட்ஸும் இதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் இதுவுமே. நூற்றி நாற்பத்தொன்னாவது question, seven point two into three point two is equal to. சரிங்களா? அதாவது ஏழு புள்ளி ரெண்டையும் மூணு புள்ளி ரெண்டையும் பெருக்கிறப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு டெசிமல் இருக்கிறத பார்த்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டெசிமல் இருக்கிறது டெசிமல் எடுத்துருங்க. டெசிமல் எடுத்துட்டு அப்படியே ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. எழுபத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? ரெண்டுத்தையும் நான் அப்படியே மல்டிப்ளை பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு நாலு, அப்புறம் ஏழு ரெண்டு பதினாலு. சரிங்களா? அதுக்கப்புறம் மூணால் மூணு ரெண்டு ஆறு, மூணு இருபத்தி ஒன்று. சரிங்களா? இது ஆட் பண்ண நாலு, நாலு ஆறையும் ஆட் பண்ணால் ஜீரோ, மேலே ஒன்று போயிடும், அப்புறம் மூணு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு அப்படியே வந்துடும். சரிங்களா? இங்கே நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். கரெக்டாக புள்ளி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு இதுதான் ஆன்சர். இந்த ஆப்ஷன்ஸ்லாம் எங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு இருக்கான்னு பாருங்க, இருக்குது. Option D.
ஓகேங்களா? இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு. ஒன்றில் இருக்குன்னு சொல்லி டெசிமல் கொடுத்தோம்னா டெசிமல் இல்லாமல் ஃபஸ்ட்டு பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு அப்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த டெசிமல் மட்டும் கடைசியில் வந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ரெண்டு டெசிமல் தள்ளி இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, அப்புறம் ரெண்டுன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? பெருக்கிறப்போ இப்படி தான் டெசிமல் நம்ம மார்க் பண்ணணும். இங்கே ஒன்று இருந்தால் இங்கே ஒன்று இருந்தால் ரெண்டு. இப்போ சப்போஸ் இங்கே அப்புறம் நம்பர் எப்படி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, seven point two into seven point two one அப்படின்னு வச்சுக்கிங்களா. அப்போ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இதை சொல்லியிருக்கேன். அப்போது நமக்கு இது வந்து இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இந்த புள்ளி வைக்கிறத மட்டும் கரெக்டாக புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நம்மளுக்கு அதுதான் கரெக்டான ஆன்சர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு, இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ நாலு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்பாங்க. கரெக்டாக பார்த்து வச்சுட்டோம்னா அழகாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்ட் டூ, பாகம் டூக்கான கொஸ்டின்ஸு, அதுக்கான ஆன்சர்ஸு, அப்புறம் முக்கியமான கீ பாயிண்ட்டு. பாகம் மூணு வந்து அதுக்கான கொஷின்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.